நண்பா எல்லாருக்கும் இனிய வ- மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எல்லாரும் SSC GD எக்ஸாம் வந்து எல்லாத்துக்கும் முடிஞ்சிருக்கும், சரிங்களா? எல்லாருக்கும் முடிஞ்சிருக்கும். ஒரு சிலர்லாம் எனக்கு கமெண்ட் பண்றாங்க, ரிப்ளை பண்றாங்க, ப்ரோ SSC GD எவ்வளோ கட் ஆஃப் வரும், எப்போ ரிசல்ட் வரும், எப்போ ஆன்சர் கீ வரும், அந்த மாதிரி கமெண்ட் பண்றாங்க. அந்த இது வே- அந்த மாதிரி எனக்கு வாட்ஸ்அப்பில் கொஸ்டின் கேட்குறாங்க. ப்ரோ நான் ஓரளவு ஆவரேஜாக தான் ப்ரோ எழுதியிருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ப்ரோ நான் வந்து நல்லா எழுதியிருக்கேன் ப்ரோ, நைன்டி மார்க்ஸ் மேலே கண்டிப்பாக வரும் ப்ரோ, ஹண்ட்ரட் மார்க்ஸ் மேலே கண்டிப்பாக கண்டிப்பாக வரும் ப்ரோ அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ப்ரோ நான் கொஞ்சம் நார்மலாக தான் ப்ரோ எழுதியிருக்கேன், ஒரு seventy marks seventy five marks வரும் ப்ரோ அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. நண்பா எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, சரிங்களா? எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இனிமே எக்ஸாம் பற்றி நீங்கள் யாரும் திங்க் பண்ணாதீங்க. ஃபிசிக்கல் கிடைக்குமா கிடைக்காதா, கட் ஆஃப் நமக்கு வருமா வராதா, அதை பற்றி யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. முடிஞ்சு போனதை பாஸ்ட்டை வந்து மறந்துடுங்க. ப்ரெசன்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஃபியூச்சர் என்ன பண்ண போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? எக்ஸாம் முடிஞ்சிட்டு அடுத்த பிளான் அடுத்த பிளான் என்ன, அடுத்த ப்ராசஸ் என்ன, நம்ம ஃபிசிக்கல் ரெடி ஆகணும். ஃபிசிக்கல் வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயும் வரலாம், டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளேயும் வரலாம், ஃபார்ட்டி டேஸ்லேயும் வரலாம், ஃபிஃப்டி டேஸ்லேயும் வரலாம், டூ மந்த்லேயும் வரலாம், த்ரீ மந்த்லேயும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் எப்போ ஓட சொன்னாலும் நீங்கள் ஃபிசிக்கலுக்கு ரெடியாக இருக்கணும். இப்போ நாளைக்கே டேட்டு வந்துட்டு அடுத்த வாரத்தில் உங்கள் ஃபிசிக்கல் அப்படின்னா அடுத்த வாரத்தில் நீங்கள் ஃபைவ் கிலோமீட்டர் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸில் ஓட்டுற மாதிரி இருக்கணும். ப்ரோ எனக்கு ரிசல்ட்டு நான் பாஸ்ன்னு வந்தால் அப்புறம் நான் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். நண்பா பாசிட்டிவாக வருதோ நெகட்டிவாக வருதோ திங்க் பாசிட்டிவ், சரிங்களா? பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்க. நான் எக்ஸாம் நல்லா நல்லா எழுதியிருக்கேன், எனக்கு நல்ல மார்க் வரும், நான் ஃபிசிக்கலுக்கு ரெடியாக போகிறேன். ஃபிசிக்கலில் எப்படி அஞ்சு கிலோமீட்டர் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளே ஓடணும், அதுக்கான ப்ராசஸ், அதுக்கான பிளான் என்ன பண்ணணும், சரிங்களா? எந்த ஒரு பிளானும் இல்லாமல் எந்த ஒரு டார்கெட்டும் இல்லாமல் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது, எந்த ஒரு செயலுமே செய்யக்கூடாது, சரிங்களா? இப்போ வந்து நமக்கு வந்து இப்போ மார்ச், இன்னைக்கு வந்து மார்ச் மூணாம் தேதி, நாளைக்கு மார்ச் நாலாம் தேதி, சரிங்களா? நமக்கு வந்து ஏப்ரலில் ஃபிசிக்கல் வரலாம், மேலே வரலாம், ஏன் மார்ச்லேயே கூட வரலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம ஃபைவ் கிலோமீட்டர் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளே கொண்டு வரணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், ஆ சரிங்களா? இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து இப்போ டைமிங் வந்துருச்சு, ஃபைவ் கிலோமீட்டர் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்க்குள்ள டைமிங் வந்துருச்சு. அவங்க அதை கீப் அப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு சிலருக்கு டைமிங் வரல, டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் வரல. அவங்க வந்து எப்படி டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளே வரணும், அதுக்கு வந்து பிளானிங் என்ன, அதுக்குள்ள ப்ராசஸ் என்ன, ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டெப் எடுக்கணும், அதை பற்றி திங்க் பண்ணுங்க, சரிங்களா? அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கிட்ட வந்தோடனே இப்போ அடுத்த வாரம் பிசிக்கல் இருக்கும் ப்ரோ, இந்த வாரம் ஒரு வாரம் தான் ப்ரோ இருக்கு, எனக்கு இப்போ வந்து timing five kilometre twenty eight minutes வரும் ப்ரோ, டுவெண்ட்டி செவன் மினிட்ஸ் வரும் ப்ரோ, நான் என்னது ப்ரோ பண்ணுறது, எக்ஸாம் நல்லா எழுதிருக்கேன் ப்ரோ, எக்ஸாம் எனக்கு நல்ல மார்க்ஸ் வந்திருக்கு ப்ரோ, நான் எப்படி ப்ரோ டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்ல ஓடுறது அப்படி கடைசி நேரத்தில் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? கடைசி நேரத்தில் இந்த மாதிரி ஃபீல் ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் பிசிக்கல் இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலர் இது வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸே ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா இன்னையில இருந்து நாளையிலேருந்து ப்ராப்பராக ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க, சரிங்களா? நாளையிலேருந்து ப்ராப்பராக ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக டைமிங் இம்ப்ரூவ் ஆகும். ப்ரோ நான் வெயிட் அதிகம் ப்ரோ, ப்ரோ எனக்கு ஃபிசிக்கல்லாம் என்னன்னே தெரியாது ப்ரோ, ப்ரோ என்னால் ஒரு கிலோமீட்டர் கூட ஓட முடியல ப்ரோ, ப்ரோ என்னால் வந்து ஃபைவ் கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ண முடியல ப்ரோ, ப்ரோ எனக்கு டைம் முப்பது நிமிஷத்துக்கு மேலே வருது ப்ரோ. என்ன வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் hard work plus smart work கரெக்டாக பண்ணீங்கன்னா, கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா, இன்ட்ரெஸ்டோட ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டைமிங் வரும். டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்க்குள்ள கண்டிப்பாக வரும். ஆனால் இன்ட்ரெஸ்டோட ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்றைக்கி நான் அஞ்சு கிலோமீட்டர் ஓட போகிறேன் அப்படின்னா, ஐயோ இன்றைக்கி நம்ம போன வாரம் அஞ்சு கிலோமீட்டர் டுவெண்ட்டி எயிட் மினிட்ஸ் ஓடணும், இந்த வாரம் டுவெண்ட்டி செவன் ஓடுறோம், இந்த வாரம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஓடுறோம், போன வாரத்தோட பெஸ்ட்டாக பண்ணுறோம் அப்படின்னு நமக்கு நம்மளே இன்ட்ரெஸ்டோட பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு கண்டிப்பாக பெஸ்ட்டாகவே கிடைக்கும். சரிங்களா? இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூணே மூணு பேசிக் டிப்ஸு. சரிங்களா? போன வாரம் பண்ண மிஸ்டேக்ஸை இந்த வாட்டி நீங்கள் பண்ணிடக்கூடாது, அதுதான் நீங்கள் சொல்ல போகிறேன். சரிங்களா? மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சேஃப்டி. சரிங்களா? ஒருத்தர் வந்து தொண்ணூற்றி ஏழு மார்க் எடுத்திருக்காரு, தொண்ணூற்றி ஏழு மார்க் எடுத்திருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஃபிசிக்கல் வந்து நல்லபடியாக டைமிங்கும் நல்லா twenty three twenty two twenty four அந்த ரேஞ்சில் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் மினிட்ஸ்க்குள்ளே ஓடுறாரு. ஆனால் போன வாட்டி ஃபிசிக்கல் டைமில் கொஞ்சம் நம்ம எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கணும். இன்னும் ஒன் மந்த்தில் நமக்கு ஃபிசிக்கல் வரப்போகுது அப்படின்னா லாஸ்ட் ஒன் மந்த் நம்ம நம்மளே நம்மளே பாதுகாத்துக்கணும். சரிங்களா? இப்போ நான் இங்கேருந்து இப்படி நடந்து போகிறேன், எனக்கு கல் குத்திட்டு கல் வந்து குத்தி காலில் பிளட் வந்துட்டு அப்படின்னா என்னால் ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. சரிங்களா? இப்போ வந்து நான் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ஒர்க் பண்ணும்போது ஒரு வெயிட்டான பொருள் என்னோட காலில் பட்டுருச்சு, அப்போ என்னால் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு, லைட்டாக ஆக்சிடென்ட் ஆகிட்டு பெரிய காயம் இல்லை, ஆனால் டாக்டர் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதனால் அவரால் ஃபிசிக்கல் ஒழுங்காக பண்ண முடியவில்லை. சரிங்களா? இது வந்து அவங்களுக்கு என்ன சொல்ல வர அப்படின்னா ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு ப்ராப்பராக ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம உடம்ப நம்ம உடம்ப நம்ம தான் பாதுகாத்து பாதுகாத்துக்கணும். சரிங்களா? பைக்கில் போகும்போது வேகமாக போகாதீங்க, நைட்டு சீக்கிரமாக தூங்குங்க, வெளியே போனால் செப்பல் போட்டு போங்க. ஒரு சில நேரம் வெளியே போகும்போது நடந்து பெருங்கால்ட்டு போகும்போது பெசிங்கான் குத்தலாம், முள்ளு குத்தலாம், கல் குத்தலாம். அதனால எந்த ஒரு பாது எந்த ஒரு அஃபெக்டும் ஏற்பட்டுறக்கூடாது. சரிங்களா? நம்ம போவோம், அசால்ட்டாக போவோம், ப்ரோ அது எங்கள் ஊர் தான் ப்ரோ, எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம அசால்ட்டாக போகக்கூடாது. எங்கே போனாலும் சேஃப்டியாக போங்க, செப்பல் போட்டு போங்க, ஷூ போட்டு போங்க. கிரவுண்டுக்குலாம் வந்தால் ஷூ போட்டு வாங்க. சரிங்களா? அதிகமாக ஒரு சிலர்லாம் அடுத்த வாரம் ஃபிசிக்கல் இருக்குது அப்படின்னா எனக்கு டைமிங் வந்திருக்கும், அவருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளே ஓடி இருப்பார். ஆனால் அந்த வாரம் கபடி விளையாட போகிறது, கிரிக்கெட் விளையாட போகிறது, ஒரு வாரம் விளையாடாமல் இருந்தால் நமக்கு என்ன ஆகிற போகுது? சரிங்களா? கபடி விளையாட போய் அங்கே வந்து